அன்பிற்கினிய தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு முத்துப்பேட்டை காவல் நிலையத்தில் பொய் வழக்கு ஒன்று என் மீது போட்டதற்காக கையெழுத்து போட்டுவிட்டு அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கும் கையெழுத்து போட வரவிருக்கிறேன். இந்த சூழல்ல தமிழக மக்களுக்கு ஒரு செய்தியை நான் பரிமாற ஆசைப்படுகிறேன். மறைச்சு பார்த்தாலே நாங்க துரத்தி துரத்தி அடிப்போம்னு சொல்ற திருமாவளவனை தமிழக காவல்துறை கைது செய்யல. ஒரு வழக்கறிஞராக இருந்து அவர் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கு பார் கவுன்சிலுக்குள்ள ஓடுனா கூட அப்பவும் விரட்டி விரட்டி அடிக்கிற vck வெறியர்களை தமிழக காவல்துறை கைது செய்யல. பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகளோடு தொடர்பு இருந்து கொண்டு பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா என்கிற பயங்கரவாத அமைப்பை தமிழகத்தில் நடத்தி இந்துத்துவ தலைவர்களை கொலை செய்கிற அந்த பயங்கரவாதிகளை பாராட்டி பேசுகிற தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் எந்த அளவுக்கு பாராட்டி பேசுறாருன்னா, பாரதத்தின் ராணுவம் எப்படி அர்ப்பணிப்போடு தியாக உணர்வோடு தேசத்தை பாதுகாக்கிறதோ அப்படி மக்களை பாதுகாக்கிற அமைப்பு பயங்கரவாத பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியான்னு சொல்ற வேல்முருகனை தமிழக காவல்துறை கைது செய்யல. பாரதத்தின் பண்பாட்டை கலாச்சாரத்தை சீர்குலைத்து இந்தியாவை இஸ்லாமிய நாடாக ஆக்குவோம் சொல்லுகிற பாபர்களின் வாரிசா இருக்கிற பயங்கரவாதிகளை தமிழக காவல்துறை கைது செய்யல. மதத்தை பரப்புகிறோம் என்று இந்து மக்கள் மத்தியில தேவையற்ற விஷத்தை பரப்ப வேண்டாம் என்று சொல்லுகிற தஞ்சை ராமலிங்கத்தை படுகொலை செய்த பயங்கரவாதிகளை இவர்கள் கைது செய்யல. இவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கும் போது இதெல்லாம் மத்திய புலனாய்வு முகமையும் மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவும் தான் கைது செய்தது. தமிழக காவல்துறை ஏன் இவர்களை எல்லாம் கைது செய்யல அப்படின்னா, இவர்கள் எல்லாம் திமுகவிற்கு வேண்டப்பட்டவர்கள், திமுகவுடைய வாக்கு வங்கிகள். அதனால அராஜகத்தை செய்கிற திருமாவளவனையோ வேல்முருகனையோ ஜவாஹிருல்லாவையோ நெல்லை முபாரக்கையோ கைது செய்யாமல் வேடிக்கை பார்ப்பாங்க. ஏன் இதே முத்துப்பேட்டையில 17/5/2025 அன்றைக்கு நாங்க வக்ஃபு திருத்த சட்டம் நடத்துறோம்னா அதுக்கு காவல்துறையை சேலை கட்டி வச்சு பார்த்தோம், வளையல் போட சொல்லுவோம்னு சொல்லி பொய் வழக்கு என் மேல போட்டு கைது செய்யறாங்களே, இது பொய் வழக்குன்னு அவர்களுக்கே தெரியும். காவல்துறையை கண்ணியத்தோடு பேசக்கூடியவன்றது தமிழக மக்களுக்கும் தெரியும். இதே SDPI கட்சி இங்க நடத்தினதுல இந்து மக்களுடைய நம்பிக்கைகளை பால்படுத்தி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவருடைய உருவப்படத்தை எரிக்க முயன்று பயங்கரவாதத்தை விதைக்கிற SDPI யாரையும் கைது செய்யல. வேலூர் இப்ராஹிமை கைது செய்வதற்கு ஒரே காரணம், இந்த திமுக என்கிற நாசகர சக்தி இஸ்லாமியருடைய வாக்கு வங்கிக்காக, பட்டியல் சமூகத்தினுடைய வாக்கு வங்கிக்காக பயங்கரவாதத்தையும் பிரிவினைவாதத்தையும் ரவுடிசத்தையும் ஆதரிக்கக்கூடிய ஒரு மோசமான சூழலில் இயங்குகிறதா என்பதுதான் எங்களுடைய கேள்வி. மத நல்லிணக்கத்தையும் மதத்தின் மத்தியில் இருக்கக்கூடிய பயங்கரவாதத்தை ஒழிக்க வேண்டும் என்றும் பேசுகிற வேலூர் இப்ராஹிமை திரும்ப திரும்ப கைது செய்வதின் நோக்கம் ஒரு இஸ்லாமியராக, தேசப்பற்றுள்ளவராக, பாரதிய ஜனதா கட்சியில் உழைக்கக்கூடிய ஒரு நல்ல காரியகர்த்தராக இருக்கும் பொழுது இது திமுகவுக்கு மட்டுமல்ல, இந்த தேசத்தை ஒன்றுபட்டு பாடுபட வேண்டும் என்று நினைக்கிறதுக்கு எதிராக இருக்கிற எல்லா சக்திகளுக்கும் கோபமாக இருக்கு. எங்களுடைய உயிரை விட இந்த தேசம் முதன்மையானது என்று நினைக்கிற ஒரு தேசபக்தர்களின் கூட்டம் இது. இந்த கூட்டத்தை கைதின் மூலமாக, அச்சுறுத்தலின் மூலமாக உங்களால் எதுவும் செய்ய முடியாது. திமுக ஆட்சியை வேரோடும் வேரோடி மண்ணோடும் வீழ்த்தும் வரை இந்த பயணம் தொடரும். தேசத்தின் வளர்ச்சிக்காக நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம். தேசத்தை பாதுகாக்க ஒன்றுபடுவோம். எல்லா புகழும் இறைவனுக்கு. ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி. நன்றி.